இன்றைக்கி வீடியோவில் வந்து சின்னதாக ஒரு டிப்ஸ் வீடியோ தான் வந்து பார்க்கலாம். இது வந்து நான் வந்து பேக்கில் வந்து டிசைன் எல்லாம் எல்லாம் வந்து நீட்டாக வந்து நான் வச்சு முடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ இந்த டிசைன் வந்து நான் வச்சாச்சு. இதுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு லேயர் வந்து நம்ம வச்சுருக்கோம். இப்போ அந்த லேயர் வந்து கரெக்டாக சுருக்கம், அதாவது இந்த பக்கம் இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த லேஸ் வந்து வைக்கும்போது கொஞ்சம் வந்து இந்த இடம் வந்து சுருக்கம் வந்துடும். சுருக்கம் வருது அப்படிங்கிறதுக்காண்டி ஃப்ளீட் வந்து பிடிப்பீங்க. அது பிடிக்காம நான் வந்து எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு வந்து முதல்ல வந்து இந்த மாதிரி லேஸ் எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் பட்டையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து மெல்லிசாக இருக்கிற லேஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எது எடுத்தீங்கன்னாலும் இந்த மாதிரி இருக்கிறத வந்து முதல்ல வந்து இந்த இடத்துல இது வந்து லைட்டாக ரொம்ப வந்து ப்ரெஸ் பண்ணி இழுக்காமல் நார்மலாக இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு வந்து லைட்டாக இழுத்துக்கிறங்க. அப்போ நமக்கு வந்து நல்லா இழுத்து கொடுக்கும். அந்த இது வந்து நல்லா இழுத்து கொடுக்கும். இந்த மாதிரி இழுத்துட்டு இப்போ நான் எப்படி அடிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இப்போ அதில் வந்து நம்ம வந்து ஒரு கால் இன்ச்சு விட்டு தான் வந்து அடிச்சிருக்கோம். அதே மாதிரி தான் இப்போ இதுலேயும் அடிக்கணும். நம்ம பேக்கில் என்ன வச்சுருக்கோமோ அதுதான் ஃப்ரண்ட்லேயும் அடிக்கணும். கரெக்டாக இந்த மாதிரி வந்து அதை கரெக்டாக அந்த அந்த இடத்துல வச்சுக்கிறோங்க. அதாவது இதை வந்து நல்லா லூஸ் கொடுத்துருங்க. லேஸை வந்து நல்லா லூஸ் கொடுத்துருங்க. லூஸ் கொடுத்துட்டு கரெக்டாக அப்படியே வந்து லேஸை வந்து இழுக்கக்கூடாது. இழுக்காமல் அப்படியே வச்சு சுற்றி விடுங்க நீட்டாக. அந்த நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து இழுத்துட்டோம் பாருங்கள். அதனால ரவுண்டு வந்து அழகாக வரும். நமக்கு வந்து பார்க்குறதுக்கு இந்த ரவுண்டு வந்து நீட்டாக வரும். அதுலேயே வந்து இப்போ இன்னொரு தையல் வந்து நம்ம வந்து போட்டுடலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ரவுண்டு கழுத்துக்கு வந்து பின்னாடி ரவுண்டுக்கும் வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து நீட்டாக வரும். இப்போ பாருங்கள், நான் அந்த அதில் வந்து எப்படி நம்ம கால் இன்ச்சு விட்டுட்டு அடிச்சிருக்கோமோ அதே மாதிரி விட்டுட்டு அடிச்சிருக்கேன். அந்த ரவுண்டு வந்து நம்ம வந்து அந்த லேஸ் வந்து இழுத்துட்டு வச்சதுனால கொஞ்சம் கூட வந்து துணி வந்து பெண்டாகலை பாருங்கள். அதாவது இப்படி வந்து சுருக்கம் கொடுத்துருக்கோம், அங்கே எங்கே வந்து சுருக்கம் கொடுத்துருக்கோம். அந்த சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து அடிச்சிருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து அடித்து பாருங்கள். அடித்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறது இல்லாமல் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ.